ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் வந்துருக்குங்க. தஞ்சாவூர் எதுக்காக வந்துருக்குன்னு கேட்டிங்கன்னா லக்கி எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் போர்வெல்ஸ் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். தஞ்சாவூர்லேயே எப்பவுமே பிஸியாக இருக்கக்கூடிய லக்கி எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் போர்வெல்ஸ் நம்ம பார்க்க வந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் பிளம்பிங் ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 68% வரைக்கும் சில கம்பெனி போட்டு வந்தோம்னா டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இது சாத்தியமா உண்மையா அப்படின்னு கேட்டு தான் நம்ம வந்துருக்கிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு லக்கி எலக்ட்ரிக்கல்ஸில் என்னென்ன பொருள்லாம் வச்சிருக்காங்க, என்னென்ன ஐட்டம் வச்சிருக்காங்க, ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னென்ன டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே கேட்டு தெரிஞ்சுக்க மக்களே. வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
சூப்பர் சார். நம்ம லக்கி எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் போர்வெல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லக்கி எலக்ட்ரிக்கல்ஸ் மட்டும் இல்லாமல் சார் வேறு என்னெல்லாம் வெரைட்டி இருக்குங்க?
நம்ம எலக்ட்ரிக்கல்ஸ் ஐட்டம் இந்த ஷாப்பில் இருக்குது. ப்ளஸ் வந்து பக்கத்தில் டைல் ஷோரூம் இருக்குது. Lucky Traders tile showroom இருக்குது.
Okay sir.
அப்புறம் லக்கி டோர் ஷாப்புன்னு சொல்லி உடன் ப்ளைவுட்ஸு, அப்புறம் பிவிசி டோர், உடன் டோர், அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. அடுத்து lucky modular kitchen own manufacturing சொந்தமாக தயார் பண்ணிட்டு இருக்கோம்.
Super sir. So electricals இருக்குது, பிளம்பிங் இருக்குது, மாடுலர் கிச்சன் இருக்குது, பெயிண்ட் இருக்குங்க, பிளம்பிங்கு ப்ளஸ் வந்து டைல்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குங்க சார்.
ஆமாம், கண்டிப்பாக எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஸோ ஒரு வீட்டுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா அடிமட்டத்துலேருந்து பேஸ்மெண்ட்டில் வரைக்கும் டாப் வரைக்கும் வாட்டர் டேங்க் வரைக்கும் பார்த்தேன் சார், எல்லாமே இருக்குது.
மேக்ஸிமம் இருக்குது. ஆமாம், வாட்டர் டேங்க் வரல இருக்குது எல்லாமே.
Super sir. நம்ம எக்ஸாக்டாக லொக்கேஷன் சார்.
இது வந்து நம்ம இருக்கிற இடம் இப்போ வந்து காவேரி நகர் சொல்லி புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேருந்து தஞ்சாவூரில் காவேரி நகர் இருக்குது.
ஸோ குழந்தை இயேசு பஸ் ஸ்டாப்லேருந்து வந்துடலாம் பக்கம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே சார். நம்ம லக்கி எலக்ட்ரிக்ஸ் அண்ட் போர்வெல்ஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டமாக வச்சுருக்காங்க?
ஓ, எலக்ட்ரிக்கல்ஸில் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல்ஸ் வயர்ஸில் ஆல் பிராண்டு, ஃபேமஸ் பிராண்டு எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து வந்து சுவிட்சஸில் பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லா பிராண்டு சுவிட்சஸுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
Okay sir.
எலக்ட்ரிக்கல் ஷாப்லாம் மெயின் முக்கியம் வந்து வயர். ஃபஸ்ட்டு வயர் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக செலக்ட் பண்ணணும் கஸ்டமர்.
Okay sir.
ஏன்னா அதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கிறதெல்லாம் போகிறாங்கனாக்கா ஒரு 10 மீட்டர் கேபிளை வந்து 10 செகண்டில் வந்து ஃபயர் பண்ணிடும்.
கண்டிப்பாக.
அதாவது ஃபால்ட்டு வராத வரலையும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. சைட்டில் ஏதாவது ஒரு இடத்துல சைட்டில் ஃபால்ட்டு மேக்ஸிமம் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் மேக்ஸிமம் நடக்குதுன்னா வயரிங்னால தான் நடக்கும்.
Okay sir.
90% வயரிங்னால, 90% மேலே வயரிங்னால தான் நடக்கும்.
அது வந்து நம்ம பிராண்ட் செலக்ட் பண்ண பொறுத்து தான் குவாலிட்டி இருக்கும்.
செலக்ட் பண்ண தெளிவான வயரை வாங்கி போடணும், பிராண்டட் வயரை வாங்கி போடணும். அடுத்து அக்சரிஸ் எடுத்திங்கனாக்கா சும்மா நார்மலாக சுவிச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு கிடைக்குது, 10 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படிலாம் வாங்கி போடக்கூடாது.
Okay sir.
Branded சுவிச்சஸை நல்ல டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்கலாம்.
ஓகே.
பிராண்டட் சுவிச்சஸ்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தோடனே கேட்டீங்க 68% கொடுக்குறீங்களா கேட்டோம், கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக.
68% எப்படி கொடுக்குற நம்பிக்கை இல்லையா? உங்கள்கிட்ட இந்தியா ஃபுல்லாக ஒரு ப்ரைஸஸ் இருக்குது, அந்த ப்ரைஸஸ் எங்கள்கிட்ட கேட்டாலும் கொடுப்போம்.
ஓகே சார்.
நீங்கள் வேறு கடையில் வாங்கலாம் சரி, அந்த லிஸ்ட்டை வாங்கிட்டு கூட டிஸ்கவுண்ட் நீங்களே கழிச்சு கூட கொடுக்கலாம்.
சரி சார். இப்போ வந்து இந்த 60% நீங்கள் கொடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம்,
இது வந்து உங்களால் மட்டும் தான் முடியுமா? எல்லாராலும் முடியாது இல்லைங்களா?
அப்படி கிடையாது, எல்லாரும் கொடுப்பாங்க.
ஓகே.
பெரிய மேஜர் ஸ்டோர்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. நாங்கள் நிறையா கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் எல்லா ஊரும் கொடுத்துட்ருக்கோம்.
நீங்கள் வந்து ஹோல்சேல் வாங்கிட்டு இருக்கனால ஓகே
பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறோம், அதிகமான டிஸ்கவுண்ட் வாங்குகிறோம். அந்த டிஸ்கவுண்ட் அதிகமான டிஸ்கவுண்ட் கஸ்டமர் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, மக்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகே சார். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முழுக்க ஆர்டர் பண்ணலாங்களா?
எல்லா ஊரும் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் கொடுக்காத ஊரே கிடையாது, எல்லா ஊரும் கொடுத்துட்ருக்கோம்.
Okay sir. Okay sir. நம்ம வந்து சுற்றி பார்த்த வரைக்கும் பார்த்தீங்களா சார், லைட்ஸ் இருக்குங்க, ஃபேன்ஸ் இருக்குது, அது விதவிதமான ஃபேன்ஸ்லாம் இருக்குது சார் நம்மகிட்ட.
ஆமாம் கண்டிப்பாக.
அது மட்டும் பார்த்தீங்கன்னா 3 ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்ஸ் மட்டும் வச்சிருக்கீங்க.
ஆமாம்
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சார் பிளம்பிங் மட்டும் தனியாக ஒரு 3 ஃப்ளோர் வச்சிருக்கீங்க சார்.
ஆமாம்.
இது எப்படிங்க சார் எவ்வளோ சாத்தியமாக இருக்குது?
இல்லை, கஸ்டமர் நல்ல பொருள் கொடுக்கும்போது கஸ்டமரோட ரெக்குவயர் நிறையா இருந்துகிட்ருக்கு.
ஓகே
நல்ல பொருள் நாங்கள் அப்போலேருந்தே வந்து பிராண்டட் மட்டும் தான் நல்ல பிராண்டடு பில்லோடு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
நல்ல பொருள்ன்றதுனால கண்டிப்பாக எல்லாரும்
அது நான் வரப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டைம் வந்திருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா ரஷ்ஷாக தான் இருந்துச்சு, இப்போயும் ரஷ்ஷாக தான் இருக்குது.
கடைக்கு மேலே எல்லாரோட ஆசீர்வாதத்துலையும் அதிகமான மக்களுடைய ஆதரவுனால கண்டிப்பாக
Okay okay sir. Okay sir. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இந்த வீடியோ பாட்டுக்காருங்களா, அவர் வந்து ஒரு வீடு கட்டிட்டு இருப்பார். அவருக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இருக்கலாம், பிளம்பிங் இருக்கலாம், லைட்ஸ் இருக்கலாம், ஃபேன்ஸ் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். நம்ம கடையில் இருக்கிற அத்தனையுமே கூட தேவைப்படலாம்.
கண்டிப்பாக.
அவருக்கு வந்து கொட்டேஷன் வேணால் எந்த மாதிரி அணுகலாம் உங்களுக்கு?
ஒன்றுமே கிடையாது. எங்கள்கிட்ட இருக்கிற கான்டாக்ட் நம்பர் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுறீங்க.
ஓகே.
கஸ்டமர் வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா அடுத்த நிமிஷம் கொட்டேஷன் அனுப்பிச்சிடுவாங்க. கொட்டேஷன் உடனே அனுப்பிச்சிடுவாங்க.
கொட்டேஷன் உடனே அனுப்பிச்சிடலாம்
அவங்க ரேட்டை செக் பண்ணிவிட்டு நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நமக்கு.
கண்டிப்பாக நம்ம ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஓகே சார். நம்ம கொட்டேஷன் வாங்கினால பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணுங்கிறது இல்லை.
அப்படிலாம் கிடையாது.
ஓகே
அதாவது எங்கே விருப்பம் இருக்கோ அவங்களோட விருப்பம் தானே. எங்கே விருப்பம் இருக்கோ அங்கே வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது.
ஓகே சார். ஓகே.
நாங்கள் ரேட்டு உடனே கொடுக்க போகிறோம். ரேட்டு செக் பண்ணுறாங்க. இப்போது லோக்கலில் ஒரு ஊரில் வாங்கினா ஒரு டிரான்ஸ்போர்ட்டு 150 ரூபா 200 ரூபா வாடகை கொடுப்பாங்க.
கண்டிப்பாக.
அதே 200 ரூபாய்க்கு நீங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கீங்க, திருநெல்வேலியில் வந்திருக்கீங்க, 200 ரூபாய்க்கு ஒரு பாக்ஸுக்கு அங்கே வந்து சேர்ந்துடும். ஒரு பெரிய காஸ்ட்லாம் ஒன்று வந்துடாது, பெருசாக ஒன்று வந்துடாது, பெருசாக வந்துடாது.
ஷிப்பிங் சார்ஜில் பெருசாக இருக்காது. ஓகே சார்.
200 ரூபாய்க்கு ஒரு பாக்ஸு திருப்பூருக்கோ திருநெல்வேலிக்கோ வந்து சேர்ந்துடும்.
வந்து சேர்ந்து அது கூட பார்த்தீங்கன்னா 68% வந்து ஒரு சில பொருட்கள் டிஸ்கவுண்ட் உண்டு.
பிராண்ட் வைஸ் டிஸ்கவுண்ட் இருக்குங்க.
Okay
0% டிஸ்கவுண்ட்லேருந்து 68% வரும். நாங்கள் மேக்ஸிமம் பொருள் கொடுக்குறோம்.
okay sir.
ஒவ்வொரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஒரு அக்சரிஸில் ஒரு பெரிய பிராண்டு சுவிச்சஸ் இருக்குன்னா அதுக்கு 68% கொடுப்போம்.
Okay sir.
சில பிராண்டுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கவுண்ட் மாறும்.
Okay sir. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் வீட்டை வந்து அலங்கரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லைட்ஸ் நிறையா வச்சுருக்கீங்க. ஸ்ட்ரீட் லைட் இருக்குங்க, கேட் லைட் இருக்குது, அது பார்த்தீங்கன்னா டிவோஷனல் ஐட்டம் லைட்ஸ்லாம் இருக்குங்க, எல்லாமே இருக்குங்க சார்.
ஆமாம் ஆமாம். இன்றைய காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறன்றது ஒரு குதிரை கொம்பு மாதிரி ஆயிடுச்சு ஒவ்வொருத்தவங்களும்.
ஓகே,
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் பெரிய ஒரு அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறது வீடு கட்டணுன்றது தான்.
கண்டிப்பாக.
வீடு கட்டும் போது நல்ல பொருளை செலக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு.
ம்
இப்போ ஆடம்பரமான பொருட்கள்லாம் முன்னாடி நிறையா வித்துட்டு இருந்தது, சேனல் லைட்ஸ் அப்புறம் நிறைய போயிட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் பெருசாக கிடையாது.
ஓகே.
ஆனால் பிராண்டட் ஐட்டம்ஸ் லைட்டிங்லாம் மெயினாக வந்து இந்த பிராண்டட் லைட்ஸு, ஸ்பாட் லைட்ஸு, அது மாதிரி லைட்லாம் நம்ம வச்சுருக்கோம்.
ஸோ வால் லைட்ஸ் எல்லாமே இருக்குது.
வால் லைட்ஸு தேவைக்கு உள்ளது மட்டும் தான் வச்சுருக்கோம்.
Okay sir.
எதுவுமே அனாவசியமான பொருட்கள் எங்கள் கடையில் இருக்காது.
Okay
எல்லாமே தேவைக்கு உள்ள பொருட்கள் மட்டும் தான் நம்மகிட்ட இருக்கும்.
ஓகே சார். லைட்ஸில் செம்மையாக இருக்குங்க. அது மட்டும் ஃபேன்ஸு டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கீங்க சார்.
சரி, ஆமாம். ஃபேன்ஸு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிராம்டனு, ஹேவல்ஸு, ஓரியன்ட்டு, அட்டம்பர்க்கு இதெல்லாம் நம்ம டேரக்ட் டீலர்.
Okay.
நம்ம விகார்டு இது மாதிரி ஃபேன்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. பிஎல்டிசி ஃபேன்ஸ் இப்போ நிறைய இப்போ மாடல் வந்துருச்சு. இப்போல்லாம் ஸ்டார் ரேட்டிங் ஃபேன் கொண்டாந்துட்டாங்க.
So remote fans, automatic fans.
ஆமாம், பிஎல்டிசி ஃபேன்ஸ்லாம் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது, எடுத்துக்கலாம்.
Okay sir. So lights இருக்குது, ஃபேன்ஸ் இருக்குங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா சுவிட்சஸ் சொல்லிட்டீங்க, ஒயர்ஸ் இருக்குது, அது மட்டும் பைப்ஸ் இருக்கு இல்லைங்க சார்? பைப்ஸில் வந்து சவர் இருக்குது, அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் என்ன மாதிரி இருக்குது?
இப்போது சார் பிளம்பிங் ஐட்டம்னு பார்த்துட்டிங்கன்னா சார், இப்போது பிளம்பிங்கில் வந்து சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு பிவிசி தானே தண்ணி வேஸ்ட் தண்ணி போகிறது சொல்லி அதிகமாக ஒரு கவனம் செலுத்தவே மாட்டாங்க வீட்டுக்காரவங்க.
Okay sir.
ஆனால் ஒரு கட்டடத்தில் ப்ராப்பராக இருக்க வேண்டியது ஃபஸ்ட்டு வயரிங்கு, ரெண்டாவது பிளம்பிங்.
Okay sir.
பிளம்பிங்கில் வந்து ப்ராப்பரான பைப்பு பிராண்டோ அது மாதிரிலாம் வாங்கி போடலாட்டி நமக்கு நிறைய பிரச்சனை உருவாகும். என்ன மாதிரி உருவாகும்னா சும்மா சின்ன சின்ன ட்ராப் உருவாகி ஒட்டுமொத்த பில்டிங்கே வந்து வீணாக்கிறோம்.
Okay
அதனால் பிளம்பிங்கில் பிராண்டட் பைப்ஸை போடணும், அதில் வந்து பிராண்டட் பேஸ்ட்டு போட்டு ப்ராப்பராக பண்ணணும்.
okay ஓகே
அதே மாதிரி ஷவரு நம்மள்ட்ட இருக்குது. ஷவர் அதாவது பம்பு எடுத்துனா சிஆர்ஐ பம்ப்ஸ் நாங்கள் டீலர் நாங்கள்.
okay sir.
CRI pump ஒரு வீட்டுக்கு எத்தனை பம்பு தேவைப்படும் பார்த்தீங்கன்னா சீவேஜ் பம்பு, நம்முடைய தண்ணி வேஸ்ட் ஆகிற தண்ணியை வெளில எடுத்துக்கிற சீவேஜ் பம்பு.
Okay
அது மாதிரி ப்ரெஷர் பம்பு, ப்ரெஷர் பம்புனா நம்முடைய வீட்டுக்குள்ளே ப்ரெஷர் வருது ப்ரெஷர் பம்பு. அடுத்து ஷம்ப்லேருந்து கார்பரேஷன் வாட்டர் எடுக்கிறதுக்கு சம்பு பம்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா போர்வெல் சப்மர்சல் பம்பு.
okay sir.
அடுத்து நம்ம வீட்டில் டூ வீலர் வச்சுருக்கோம், கார் வச்சுருக்கோம், அதை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு பம்பு.
ஓகே
இந்த பம்பு இது மாதிரி செட்டப்பு நம்மள்ட்ட இருக்கும், சிஆர்ஐ பிராண்டட்லேயும் நம்மள்ட்ட இருக்கும்.
okay.
அதெல்லாம் கூட நாங்கள் வந்து ஒரு 1.5 HP pump வாங்குறாங்கனாக்கா ஒரு 100 ரூபா டிரான்ஸ்போர்ட் சார்ஜில் உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலும் கிடச்சிரும்.
ஸோ டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுக்குறீங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுங்க.
ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
Okay sir.
ஒரு பெரிய செலவெல்லாம் வந்துடாது, கொடுக்கலாம்.
Okay sir. சார் சவரில் என்ன ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது sir?
ஷவரில் பார்த்தீங்கன்னா மல்டி ஃப்ளோ ஷவர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. Multi flow shower, single flow showers நிறையா இருக்குது.
Okay
அடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் wall mixer, hot water cool water mixer வால் மிக்சர் வச்சு யூஸ் பண்ணிருந்தாங்க.
okay
இப்போ அதிகமாக போகிறது டைவர்டர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
okay sir.
அது மாதிரி டைவர்டர்ஸ்லாம் வாங்கி போட்டால் நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
Super sir. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சார் வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருட்கள்ங்க. இப்போ எலக்ட்ரிக்கல் ஐட்டம் பார்த்துட்டிங்கன்னா அதில் நிறைய சின்ன சின்ன பொருட்களாக இருக்கும்.
கண்டிப்பாக. ம் ஆமாம் ஆமாம்.
நட்ஸு போல்ட்ஸ் ஆகட்டுங்க, ஸ்க்ரூ ஆகட்டும், இந்த மாதிரி நம்மகிட்ட எல்லாமே இருக்குங்களா?
ம் எல்லா அக்சரிஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே.
அந்த அக்சரிஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டடாக போங்க.
பிராண்டடாக போகணும்.
எங்கே வாங்குறீங்க, எங்கள்கிட்ட வாங்குறீங்களோ வெளில வாங்கினா சரி, கம்பெனிட்டமாக வாங்க.
ஓகே.
கம்பெனிட்ட வாங்கினா நான் பிராண்ட்லாம் போட்டுட்டு நீங்கள் 5 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 12 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படிலாம் போட்டிங்கன்னா அதாவதுங்க ஒரு சுவிட்சஸில் வந்து நல்லா ஒரு 20 வருஷம் கூட ஓடிட்டு இருக்கும்.
விலை கம்மின்னு போயிடக்கூடாது. ஓகே.
ஒரு ஃபால்ட் வரும்போது தெரியும்.
கண்ணு
செகண்டில் அந்த சுவிட்சஸ் அப்படியே போர்டே ஃபயர் ஆகிடும்.
ஆ
ஒரு ஷார்ட் சர்க்யூட் நடக்கும் போது தான் தெரியும், அதெல்லாம் உடனே தெரியாது.
ஓகே சார். Okay sir.
அதாவது 10 மீட்டர் கேபிளில் 10 செகண்டில் ஃபயர் பண்ணிடும். அந்த அளவுக்கு எலக்ட்ரிக்கலில் பவர்ஃபுல்லானது, கவனமாக இருக்கணும்.
ஓ, கவனமாக இருக்கணும்.
நல்ல தரமான பொருளை வாங்கி போடணும்.
ஓகே சார். நம்ம பிராண்டடாக வாங்கி போயிட்டோம்னா கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்.
எந்த பிரச்சனையும் இருக்காது. பிராண்டட் ஐட்டத்துக்கும் நான் பிராண்டுக்கும் பெரிய டிஃப்ரெண்டானு இருக்காது.
Okay sir.
ஒரு ஒட்டுமொத்த வீட்டுக்கே கணக்கு பண்ணால் ஒரு 10,000 கூட போகும்.
ஓகே, அவ்வளோதான் அதிகமாக.
ஒட்டுமொத்த வீட்டுக்கே ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுற வீட்டில் 10,000 கூட போகும், அவ்வளோதான்.
ஆனால் பல வருஷம் நிம்மதியாக இருக்கலாம்.
நிம்மதியாக இருக்கலாம். அது மாதிரி பிராண்டடை செலக்ட் பண்ணி கரெக்டாக போடணும்.
ஓகே, Super sir. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஐட்டம் ஓரளவுக்கு பார்த்தாச்சுங்க சார்.
ஓகே, கண்டிப்பாக.
நம்ம வந்து 3 ஃப்ளோர் வச்சிருக்கிறோம். அப்புறம் பிளம்பிங் மட்டும் தனியாக வச்சிருக்கேன் சார். அங்கே 3 ஃப்ளோர் வச்சிருக்கீங்க. அதில் நிறைய ஒயர்ஸ்லாம் வச்சிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதெல்லாம் பம்புக்கான கேபிள்ஸு. அப்புறம் வந்து வீட்டுக்கு யூஜி கேபிள்ஸ்லாம் இப்போ வீட்டுக்கே யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
கேபிள்ஸு.
இண்டஸ்ட்ரீஸ் மட்டும் முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே
இப்போ முன்னாடிலாம் வந்து வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 வயர் கம்பிலாம் கட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. யூஜி கேபிள் கூட போஸ்ட்டில் போட்டு டேரெக்டாக கொண்டாந்து இபியில் கொண்டாந்து கொடுத்தோம். அந்த மாதிரி யூஜி கேபிள்ஸ் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே
என்ன ஸ்கொயர் வேணாலும் நம்மள்ட்ட கொடுக்கலாம்.
ஓகே.
யூஜி கேபிளாக எடுத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்டிங்க, நீங்கள் 70% ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம், 70% ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஆமாம் சார். 70% இருக்குங்களா? Okay okay,
price system 70% கழிச்சே கஸ்டமர் கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
super. Okay sir. அது மட்டும் இல்லாமல் சார், இப்போ பைப்பில் நிறைய சைஸஸ் இருக்கு இல்லைங்களா நம்மகிட்ட?
ஆமாம், நம்மள்ட்ட சைஸ் வந்து 3/4 இன்ச்சிலேருந்து நம்மள்ட்ட 12 inch வந்து பைப்பு நம்மள்ட்ட எப்பொழுதுமே அவைலபிளாக இருக்கும்.
சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ். Okay okay
பிராண்டடில் பெரிய பிராண்டட்ஸ் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
okay, சூப்பர்.
ISI pipes போடுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நான் ஐஎஸ்ஐலாம் போட்டிங்கன்னா இவங்க என்ன கஸ்டமர் என்ன சொல்லுவாங்க, வந்து தண்ணி வேஸ்ட் தண்ணி தான் போகிறது அப்படிம்பாங்க.
ஓகே,
அதில் அந்த வேஸ்ட் தண்ணி போகிறதுல சரியான பைப்பு போடலாட்டி கட்டடத்தை வீணாக்கிறோம். அதனால் ஒரு பிராண்டட் பைப் போடுறது பெஸ்ட்டு, பிராண்டட் Pipe.
கண்டிப்பாக. Super sir.
அது மாதிரி இன்ஸ்பெக்ஷன் சேம்பர்ஸ்லாம் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
Okay
அது இன்ஸ்பெக்ஷன் சேம்பர்னா நம்ம வந்து சம்பு, அந்த ட்ரைனேஜ்லாம் போடுறதுக்கு சின்ன சின்ன மேன்ஹோல் சம்பு கட்டுவாங்க.
okay
அதெல்லாம் கூட நம்மளோட பிவிசியில் இருக்குது. அந்த மேன்ஹோல் சம்பு என்ன பண்ணோம்னாக்கா கொஞ்ச நாளில் ஒரு 10-5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உடஞ்சி தண்ணி லீக்கேஜ் ஆகி வீட்டுக்குள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு எலி வந்து அரிசி அப்படிலாம் இருக்கும்.
okay okay,
பிவிசியில் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இன்ஸ்பெக்ஷன் சேம்பர்ஸில் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது, எடுத்துக்கலாம்.
super sir. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக்கல்ஸ்க்கு பிளம்பிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா tiles இருக்குங்க. மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வச்சிருக்கீங்க. அதில் எப்படிங்க சார்?
ஆமாம், tiles ஷோரூம் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து 200 கண்டெய்னர் ஸ்டாக் அவைலபிள் இருக்கும்.
ஓகேங்க.
tiles showroom போனீங்கன்னா 3 ஃப்ளோர் நம்மள்ட்ட டிஸ்பிளே இருக்கும்.
ஓகே
எப்பொழுதுமே 200 கண்டெய்னர் நம்மள்ட்ட அவைலபிள் ஸ்டாக் இருக்கும்.
ஓகே சார்.
எங்களோட குடோன்லாம் பார்த்தீங்கன்னா கன்வேயர் போட்டு குடோன் இருக்கும். நாங்கள் வந்து ஒரு ஆமாம் ஆமாம் அது மாதிரி இருக்கும்.
ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க அழகாக. ஓகே
டிசைன் நிறைய இருக்குது, அவைலபிள் இருக்குது. அதாவது 2க்கு 2லேருந்து 8x4 வரலும், அதாவது 8 அடிக்கு 4 அடி ஒரு ப்ளைவுட் சைஸ் கூட நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே சார்.
பார்க்கலாம். அதெல்லாம் கூட வந்து கஸ்டமர் வந்து வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதான் தனி வண்டி போட்டு தான் எடுத்துகிட்டு போகணும்.
ஓகே.
அடுத்து பக்கத்தில் ப்ளைவுட் ஷாப் பார்த்துருப்பீங்க. ப்ளைவுட்ஸில் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. உடன் டோர்ஸில் ஃபுல் ரேஞ்சஸ் இருக்குது. அப்புறம் மர டோரு, அப்புறம் பிவிசி டோர்ஸு எல்லாமே இருக்குது.
அப்புறம் பெயிண்ட்டும் இருக்குங்க.
பெயிண்ட் ஷாப்பு நம்மள்ட்ட தனியாகவே 2 ஷாப் இருக்குது.
ஆ சார்.
நீங்கள் அங்கே இன்னும் போகலாம். நீங்கள் ஏசியன் பெயிண்ட்ஸ் தனி ஷாப் இருக்குது. அப்புறம் வந்து நிப்பான் பெயிண்ட்ஸ் தனி ஷாப் இருக்குது.
ஓகே சார்.
எல்லாமே இருக்குது.
இதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சார் மாடல் கிச்சன் வச்சுருக்கீங்க.
மாடல் கிச்சன் ஓன் மேனுஃபேக்சரிங் சொந்தமாக தயார் பண்ணுறோம்.
Okay sir. Okay sir.
Model kitchen Tamil Nadu, Kerala, ஆந்திராவிலும் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து இப்போ எந்த கஸ்டமருக்கு தேவை இருந்தோ அவங்க டிசைன் கொடுத்தாங்கனாலும் சரி, நாங்களே டிசைன் போட்டு கொடுத்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுப்போம். Own manufacturing, சொந்தமாக தயார் பண்ணுறோம்.
Own manufacturing, quality தரமாக இருக்கும்
ஆமாம், எல்லாமே வந்து அந்த எம்போசிங் மிஷின்ஸு எல்லாமே இருக்குது.
சார். இப்போ நீங்கள் ஒரு சொன்னதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டுக்கு தேவையான A to Z வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்கிலே வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் இருக்குது.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே மக்களே, லக்கி எலக்ட்ரிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சார் சொன்ன மாதிரிங்க லக்கி எலக்ட்ரிக்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளுமே இருக்குங்க. லக்கி எலக்ட்ரிக்கல்ஸ் இருக்குங்க, பிளம்பிங் இருக்குது, போர்வெல்ஸ் இருக்குங்க, tiles இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெயிண்டிங்ஸ் வச்சிருக்காங்க. மரம் பார்த்தீங்கன்னா ப்ளைவுட்ஸ் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் tiles எல்லாமே இருக்குது. ஸோ A to Z பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளுமே இருக்குங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து அலங்கார பொருளாகட்டும், அத்தியாவசிய பொருளாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட லக்கி எலக்ட்ரிக்ஸ் இருக்குங்க. ஸோ தாராளமாக பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பிராண்டடாக போடுங்க அப்படிங்கிறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா வயருக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க, பிளம்பிங் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இது ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள்.
ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா பிராண்டிங் போறீங்கன்னா ஒரு 10,000 ரூபா ஓரளவு அதிகமாகும். ஆனால் பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெலிவரி போயிட்டே இருக்குங்க. நீங்கள் வீடியோலே பார்த்துருப்பீங்க, நிறைய டெலிவரி போயிட்டே இருக்குது, நிறைய பேக் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களை பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக பண்ணுறாங்க. ஒரு டவுட்டே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லோக்கலில் வாங்குறதுக்கு இவங்கள்ட்ட வாங்குறதுக்கு டெலிவரி சார்ஜ் அதிகமாகும் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. சரி, லோக்கலில் வாங்குற மாதிரி அதே டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் தாராளமாக நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்க, நீங்கள் தனியாக இண்டிவிஜுவலாக நீங்கள் வீடு கட்டினாலும் சரிங்க, நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கலாம், ஒரு பில்டர்ஸ் ஃபீல்டில் இருக்கலாம், யாராலும் தான் பார்த்தீங்கன்னா தாராளமாக டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்கள். கொட்டேஷன் வந்து இவங்கள்ட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்தாங்க. இவங்க டீமே பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருக்காங்க. ஸோ கொட்டேஷன் வாங்கிக்கங்க. வாங்கிட்டு 4-5 பக்கம் கொட்டேஷன் வாங்கிட்டுங்க, சார்ட்டி வாங்க. வாங்கிட்டு நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னா அழகாக நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ லக்கி எலக்ட்ரிக்ஸில் ஒரு டீமே உங்களுக்காக சேவ் பண்ண காத்துட்டு இருக்காங்க. ஸோ டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளுமே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், பெயிண்டிங், பிளைவுட்ஸுங்க, டைல்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அத்தனை பொருளுமே இருக்குது. ஸோ டிஸ்பிளே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கொட்டேஷன் வாங்கிக்கங்க. அப்புறமா முடிவெடுங்க. உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். ஓகே மக்களே, லக்கி எலக்ட்ரிக்ஸ் உங்களுக்காக பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி காத்துருக்காங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.